ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சுப்பிரபாதம். துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
உயர் வர உயர் நலம் உடையவன் எவனவன் மயர் வர மதிநலம் அருளினன் எவனவன் அயர்வரு அமரர்களதிபதி எவனவன் துயரரு சுடரடி தொழுதெழு என் மனனே.
ஸ்ரீரங்கம் அத்யயனோத்சவம். பெரிய திருநாளும் அரையர் கலையும் விண்ணப்பம் செய்வார்கள். இன்று அரையர் சேவையில் திருவாய்மொழி நாலாம் பத்து முதல் திருவாய்மொழி ஒரு நாயகமாய் பதிகம் தொடங்கி நாலாம் பத்து பத்தாம் திருவாய்மொழி ஒன்றும் தேவும் பதிகம் ஈராக தாளத்தோடு சேவிக்கப்படும். இன்றைய தினம் ஒன்றும் தேவும் பாசுரத்திற்கு அபிநயமும் ஈட்டு உரையும் சேவிக்கப்படும். திருவரங்கத்தில் இராப்பத்து திருநாளின் போது திருவாய்மொழியில் கோயில் திருவாய்மொழி பதிகங்களிலிருந்து மட்டுமே பாசுரங்கள் அபிநயிக்கப்படுகின்றன. அவற்றிற்கு மட்டுமே ஈட்டு உரை சேவிக்கப்படுகின்றன. முகமதியர்கள் படையெடுப்பின் போது மூலவருக்கு கல்திரை சமர்ப்பிக்கப்பட்டது. அழகிய மணவாளன் திருவரங்கத்தை விட்டு நீங்கி நாற்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகுதான் திருவரங்கத்திற்கு மீண்டும் எழுந்தருளினார். திருவத்யயன உற்சவ காலங்களில் அப்பொழுது இருந்த அரையர்கள் ஆழ்வார்களாகிற தாளங்களை எழுந்தருளப் பண்ணி கொண்டு போய் விண்ணப்பம் செய்தால் அதன் ஓசையினால் ஏற்படக்கூடிய எதிரிகளின் இன்னலுக்கு அஞ்சி கல்திரை முன்பு கைத்தாளம் சேவித்து அருளிச் செயலில் முக்கியமாக அரையர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட திருமொழிகளையும் திருவாய்மொழிகளையும் தேவகானத்தில் இசையுடன் சேவித்து வந்தனர். அரையர்களால் சேவிக்கப்பட்ட பாசுரங்களே, அதாவது பெரிய கோயிலில் பெரிய பெருமாள் திருமுன்பே கைத்தாளத்தில் சேவித்த பாசுரங்களே கோயில் திருமொழி, கோயில் திருவாய்மொழி என்று அழைக்கப்படுகிறது. திருவாய்மொழியில் முதல் பத்தில் உயர்வர கிளரொளி இளமை ஒழிவில் காலமெல்லாம் ஒன்றும் தேவும் ஆரா அமுதே உலகமுண்ட பெருவாயா கங்குலும் பகலும் நெடுமார்க்கடிமை மாலை நன்னி தொழுதெழுமினோ தாள தாமரை. திருவரங்கத்தில் தாள தாமரை பதிகத்தை கோயில் திருவாய்மொழி கணக்கில் கொண்டுள்ளனர். கீழே உள்திருவீதி என்று அழைக்கப்பட்டு வந்தது கீழ உத்தரவீதி என மருவி உள்ளது. இந்த திருவீதிக்கு செந்தமிழ் பாடுவார் வீதி என்று இராமானுசர் பெயரிட்டு அழைத்து வந்தார்.
செந்தமிழ் பாடுவார் என்றால் அரையர்களை குறிக்கும். எழுநூறு அரையர்கள் இராமானுசர் காலத்தில் இருந்து வந்ததாக ராமானுஜாரிய திவ்ய சரித்தை என்னும் நூலில் பிள்ளைலோக்கம் ஜீயரால் குறிப்பிடப்பட்டுள்ளது. அரையர்கள் எண்ணிக்கையில் குறைந்து வந்த காலகட்டத்தில் அவர்கள் உபயோகித்து வந்த தாளங்கள் உருக்கப்பட்டு மணியாக வார்க்கப்பட்டுள்ளது. இந்த திருமணியின் ஓசையை கேட்டுக்கொண்டே பெரிய பெருமாள் இன்றும் அரவணை தளிகை கண்டருளுகிறார். ஆயிரங்கால் மண்டபத்திலிருந்து நம்பெருமாள் புறப்பாடு கண்டருளுகையில் பனிக்காலமாகையால் பெருமாள் ராத்திரி டோரா போர்த்தி கொண்டு புறப்பட்டு கொட்டகையில் மல்லாரி என்னும் மல்லகதியில் போய் பனி படாதிருக்க விளாமிச்சிவேர் தடுக்கு கட்டின சப்பரத்தில் எழுந்தருளுவார். இங்கே இருந்து அரையர் செய்யும் இசை கானத்தோடு போய் திரோ என்று ஸ்தானிகர் சாதிக்க ஆரியப்படால் வாசலை திறப்பித்து உள்ளே எழுந்தருளுவார். அதன் பிறகு அந்த வாசல் சாற்றப்படும். நாழிகை கேட்டான் வாசலும் அப்படியே திரோ என்று திறக்கப்பட்டு அங்கே படியேற்றம் கண்டருளி நம்பெருமாள் உள்ளே எழுந்தருளுவார். உடனே இந்த வாசலும் சாற்றப்படும். நம்பெருமாள் வீணை ஏகாந்தத்திற்கு பிறகு கர்ப்பகிரகத்தினுள் எழுந்தருளுவார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. Yenthai Ramanujamuni Kainkarya Sabha-வில் ஆழ்வார்களின் நாலாயிர திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு நான்கு மூன்று ஆறு ஒன்பது எட்டு என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
என் திருமகள் சேர் மார்வனே என்னும் என்னுடை ஆவியே என்னும் நின் திருமெயிற்றால் இடந்து நீ கொண்டா நிலமகள் கேள்வனே என்னும் அன்னுரு வேகம் தகுவி நீ கொண்டா ஆய் மகளன்பனே என்னும் தென் திருவரங்கம் கோயில் கொண்டானே தெளிகிறேன் முடிவு வாழ்தனக்கு.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீவிஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீயபரார்த்தே ஸ்ரீஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसूनाम संवत्सरे दक्षिणायने शुक्लपक्षे हेमन्तऋतौ धनुर्मासे त्रयोदश्याम् अस्यां शुभतिथौ गुरुवासरयुक्तायां रोहिणीनक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.